ஓம் சாந்தி. இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய தெய்வீக குணம் ஹானரபிள், மரியாதைக்குரியன்னு சொல்கிறோம். மதிப்பிற்குரிய, மாண்புமிகு, பெருமைக்குரிய அப்படின்னு கூட சொல்லலாம். யார் வந்து உண்மையை, சத்தியத்தை நம்புகிறாங்களோ, தன்னுடைய வாழ்க்கையில் சரியான ரைட்டியஸான செயல்களையே பண்ணிட்டு இருக்காங்களோ, மேலும் நல்ல மாரல் வேல்யூஸ், ஒரு பிரின்சிபல்ஸ், நல்ல ஒரு கோட்பாடுகளோட தன்னுடைய வாழ்க்கையை வாழ்ந்துட்டு வராங்களோ அவர்களை தான் ஹானரபிள், மரியாதைக்குரியவர்கள்னு சொல்கிறோம். உதாரணமாக ஒரு விளையாட்டில் தோற்று போயிட்டாங்க அப்படின்னா ஜெயிச்சவங்க கூட ஹேண்ட்ஷேக் பண்ணுறது ஒரு மரியாதைக்குரிய செயல். ஸோ ஹானரபிள் பர்சன்ஸ் எல்லாருமே அவங்கள மற்றவங்க வாட்ச் பண்ணாலும் வாட்ச் பண்ணாமல் இருந்தால் கூட அவங்க எப்பயுமே நேர்மையாக தான் நடந்துப்பாங்க. மேலும் சரியான செயல்களை தான் செய்வாங்க. அவங்க செய்யக்கூடிய செயல்கள் ரொம்ப மதிப்புடையதாக இருக்கும், நம்பிக்கைக்குரியவர்களாக இருப்பாங்க. அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஒரு முக்கியமான குணம் எம்பத்தி, அதாவது மற்றவர்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளக்கூடிய தன்மை அவங்க கிட்ட இருக்கும். சட்ட திட்டங்களை மதிக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. மேலும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அவங்க கிட்ட சொன்ன பேச்சை தவற மாட்டாங்க, அதாவது வாக்கை காப்பாற்றுவார்கள். இந்த மாதிரி ஹானரபிள் பர்சன் அப்படிங்கிற ஒரு டைட்டில் பார்த்தீங்கன்னா பொதுவாகவே பிரைம் மினிஸ்டர், பிரசிடென்ட், இல்லைனாக்கா கவர்னர்ஸ், மினிஸ்டர்ஸ் இவங்களுக்கு தான் வந்து கொடுக்குறாங்க, ஜட்ஜஸ் இவங்களுக்கெல்லாம் கொடுக்குறாங்க. ஆனால் அப்படி ஆனால் தான் ஹானரபிள் பர்சனாக ஆக முடியுமானா அப்படி கிடையாது. ஒரு சில நல்ல குணாதிசயங்கள் எனக்குள்ளே இருந்தது அப்படின்னா நான் கூட ஹானரபிள் பர்சனாக ஆக முடியும். அதற்காக உண்மையாக நான் வந்து பேசணும். எனக்குள்ள என்ன ஒரு வேல்யூ இருக்குங்கிறத நான் கண்டுபிடிச்சு அந்த நல்ல குணத்தை எனக்குள்ள நான் நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணணும். மேலும் எல்லாரையுமே கேர் பண்ணக்கூடிய ஒரு குணத்தை எனக்குள்ள கொண்டு வரணும். எனக்குள்ள நான் ஒரு சின்ன ஒரு சர்க்கிள் உள்ளார ஒரு வட்டத்தை உருவாக்கி அதுக்குள்ளேயே நான் இருந்துட்டு எனக்கு தெரிஞ்சவங்க, நான் யாரை நேசிக்கிறேனோ அவங்களுக்கு மட்டும்தான் நான் ஹெல்ப் பண்ணுவேன், கேர் பண்ணுவேன் அப்படிங்கிறது இல்லாமல் அந்த வட்டத்தை விட்டு வெளியில் வந்து எல்லாரையுமே நான் கேர் பண்ணணும். அதுக்காக என் முன்னால் வரக்கூடிய எல்லாருக்குமே என்னால் ஹெல்ப் பண்ண முடியுமா அப்படின்னா அது ப்ராக்டிக்கலி பாசிபிள் இல்லை. பட் ஹானரபிள் அப்படிங்கிறது மக்களை மக்களாக மதிப்பது, மனித நேயத்தை நேசிக்கிறது, மற்றபடி என்னால் என்ன முடியுமோ இயன்ற அளவு மற்றவங்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறது. அந்த மாதிரி மற்றவர்களுக்கு கொடுத்து ஹெல்ப் பண்ணுறப்ப எந்த ஒரு சுயநலம் இல்லாமல், எதிர்பார்ப்பு இல்லாமல் செய்யறது. இப்படி இருந்தோன்னா ஹானரபிள் பர்சன்ஸ் அப்படின்னு சொல்லப்படுவோம். ஓம் சாந்தி.